மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதனில இரண்டு வகையான படைப்புகளை, வஸ்துக்களை வைத்திருக்கிறான். ஒன்று உடம்பு, ரெண்டாவது உயிர். நம்முடைய உடம்பு இருக்கிறதே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணிலிருந்து அல்லாஹ் படைச்சான். மண்ணிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டதுனால இந்த உடலுக்கு சில தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகள் எல்லாமே மண் சார்ந்த தேவைகளாக இருக்கும். உணவு, உடை, இதெல்லாம் கொடுத்தா தான் நம்முடைய உடல் இருக்கிறதே அது நிம்மதியை பெறுகிறது. ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ரூஹ் இருக்கிறதே, அது வனஃபக்து ஃபீஹி மின் ரூஹி, என்னுடைய ஆத்மாவிலிருந்து நான் ஊதினேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ மனிதனுக்குள் இருக்கக்கூடிய இரண்டாவது வஸ்து உயிர். அது எங்கேருந்து வந்துச்சு? மண்ணிலிருந்து வந்ததல்ல, அது அல்லாவிடமிருந்து வந்தது. அப்போ அந்த ரூஹுக்குன்னு சில தேவைகள் இருக்கின்றன. அது அல்லாவிடமிருந்து வருகிற வழிகாட்டுதல்களை பெற்று நிம்மதி பெறுகிறது. அலாபி திக்ரில்லா தத்துமையினுல் குழு, அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹுவை பற்றிய ஞாபகம், அவனை பற்றிய திக்ருகள், இவைகளின் மூலமாகத்தான் நம்முடைய உயிர் இருக்கிறதே நிம்மதியை பெறும். எதுக்கு தொழுகை, எதுக்கு திக்ரு, எதுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகள் படி வாழ்க்கை, இதெல்லாம் எதை திருப்திப்படுத்துகிறதுனா நம்ம ரூஹை திருப்திப்படுத்துது. உடல் தேவைகளை நாம் பரிபூர்ணப்படுத்துவதைப் போல உள்ளத்தின் தேவைகளை பரிபூர்ணப்படுத்தணும். உள்ளத்துக்கு அப்போ என்ன இருக்குது? சூஃபியாக்கள் சொல்லித் தருவார்கள், தஹ்லீயத்துன் தஹ்லீயத்துன்னு ரெண்டு விஷயம் அதுக்கு செய்யணும். தஹ்லீயத்துன், உள்ளத்துக்கு எதெல்லாம் அவசியம் இல்லையோ தேவையில்லையோ அதெல்லாம் உள்ளத்துலேருந்து எடுக்கணும். அதனால் அது வருத்தப்படுது, கஷ்டப்படுது, அதுக்கு அது பிடிக்கிறது இல்லை. கோபம், குரோதம், பழி தீர்க்குதல், பிறரை இழிவாக நினைக்குதல், அகங்காரம் கொள்ளுதல், ஆணவம் கொள்ளுதல், இது எல்லாமே உள்ளத்திலிருந்து வெளியே வர வேண்டியது. அல் கிபிரியா ஒரு ரிதாயி, பெருமை அடிக்கிறது என்பது என்னுடைய மேலாடை. அதுமத்து இசாரி, கண்ணியம் என்பது என் கீழாடை. அல்லாஹ் சொல்றான். மனிதர்கள் ஆணவம் கொள்ளுகின்ற போது, அகங்காரம் கொள்ளுகின்ற போது அது ஒரு வகையான மனதில் நடக்கிற குற்றம்.
முதல்ல க உலகத்தில் நடந்த குழப்பம் எது? இப்லீஸ் அல்லாஹ்விடத்தில் சொன்னான், என்னை நீ நெருப்பிலிருந்து படைத்தாய், வஹலக்குத்தனி மின் நார், நெருப்புல படைச்ச, வஹலக்குத்தஹு மின் தீன், அவர் மண்ணில் படைச்ச, மண்ணை விட நெருப்பு பெருசு தானே, அதனால நான் சஜிதா செய்ய மாட்டேன் அப்படின்னு ஆணவம் கொண்டார், இழிவாக கருதினான். இந்த இழிவான குணம் தான் சைத்தானே அல்லாஹ்வுக்கு சபிக்கிற மாதிரி கொண்டு வந்தது. அப்போ இந்த குணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்க முடியுமா? பொதுவாக போராமை என்பது இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் குரான்ல குல் அஊது பின்னாஸ் மலிக்கின்னாஸ் இலாஹின்னாஸ் இந்த சூறா ரெண்டு சூறா நம்ம எதுக்கு ஓதணும்னா, போராமையினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நாம் பாதுகாப்பு தேடணும். இந்த போராமை தான் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு மகன்களுக்கு மத்தியில் சண்டையை உண்டு பண்ணியது. ஹாபில் காபில் ஏன் அடித்து கொண்டு ஒருவர் இன்னொருவர் கொலை செய்தார்? காபில் சொன்னார், ஹாபிலை விட நான் மேலானவன், எனக்கு தான் அந்த பெண்ணு வேணும். இந்த எண்ணமானது கொலையிலே கொண்டு போய் அவர்களை நிறுத்தியது. ஆணவம் இருந்தால் இது போன்ற பெருமை இருக்குமானால் சத்தியத்தை ஏற்க மாட்டார்கள்னு குரானில் சொல்லப்படுது. குரானுடைய வசனங்கள் எல்லாம் ஏன் இவர்களெல்லாம் ஈமானை ஏற்கலைன்னா, ஆணவம் தான் இவர்களை இஸ்லாத்தை ஏற்க விடாமல் தடுக்கிறது, சத்தியத்தை அதை ஒத்துக்கொள்ள முடியாமல் தடுப்பது எதுன்னு கேட்டால் இவர்களிடம் ஆணவம் என்ற குணம். அப்போது பெரிய குணத்தின் பட்டியலில் பல குணங்கள் இருக்கிறது. அந்த குணம் உள்ளத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். அப்போ நம்ம யோசிக்க வேண்டும், நம்மிடம் இருக்கிற குணங்கள்ல எது ரொம்ப தவறானது நமக்கு தெரியாது. சஹாபிகள் கேட்டார்கள் இன்னொருவரை பார்த்து, நீங்கள் ரொம்ப நாளாக நம்ம கூட பழகுறீங்களே நண்பரே, என்னுடைய குணத்தில் எது உங்களுக்கு தப்பாக தெரியுதுன்னு கேட்பாங்க. என்னுடைய உடை நடை பாவனைகளில் எது திருத்தப்பட வேண்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு மூமினை பற்றி ரசூல்லா சொன்னாங்க, அல் மூமினு மராத்துல் மிராத்துல் மூமின். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கண்ணாடி மாதிரி. கண்ணாடி முன்னாடி நின்றா என்ன செய்யும் கண்ணாடி? நம்ம குறைகளை சொல்லுவோம், கோவப்பட மாட்டோம். என்ன நீ குறை சொல்லிட்ட அப்படின்னு கண்ணாடியை போய் யாரும் அடிக்கிறது இல்லை, இருக்கிறத தான் சொல்லுது கண்ணாடி. கண்ணாடிக்கு முன்னாலே நின்று நம்மை சரிப்படுத்தி கொள்கிறோமா இல்லையா? ஒரு மூமின் அடுத்த மூமினுக்கு எப்படி இருக்கணும்னா கண்ணாடி மாதிரி இருக்கணுமா. அந்த கண்ணாடி என்ன செய்யும்னா அவரை சீர்படுத்தும். அந்த சஹாபிகளிடத்துல ஒவ்வொரு சனமும் கட்டமும் காலமும் இப்படி ஒரு விசாரணை இருக்கும். என்கிட்ட ஏதாவது குறை இருக்குதா, என்னட்ட திருத்த வேண்டிய பண்பு ஏதாவது இருக்குதா? ஆமாம், நீங்கள் சரியாக தான் செய்கிறீங்க, இல்லை ரெண்டு ட்ரெஸ்ஸு உடுத்துறீங்க அப்படின்னு இருந்தா, ரெண்டு ட்ரெஸ்ஸு, காலை ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு சாயந்தரம் ஒரு ட்ரெஸ்ஸு. நீங்கள் உணவு உண்ணா ஒரு உணவு உண்ண மாட்டீங்க, ரெண்டு மூணு உணவு வச்சுருக்கிறீங்க. இது ரசூல்லா காலத்தில் இல்லையே. இது உங்கள்கிட்ட பார்க்குற பண்புகளில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, திருத்திக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிக்கு விளக்கம் சொல்லுகிறார்.
இன்னொரு சஹாபி வீட்டுக்கு போய் பார்க்குறார், அவர் வீட்டில் இருக்கிறது இல்லை. தொழுகலாம் சரிதான், இன்னலி ஐனிக்கு அழைக்க ஹக்கா, உங்கள் கண்ணுக்கு ஒரு ஹக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் வணக்க வழிபாடுகளில் விடிய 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 முழுகுனீங்கன்னா, இப்போ வழி ஜௌஜிக்கு அழைக்க ஹக்கா, உங்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? வலி இன்னலி பதனிக்கு அழைக்க ஹக்கா, உங்கள் உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமை, கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் நோன்பு வச்சு பள்ளிவாசலில் போய் உட்காந்தீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை இப்படித்தான் கற்றுக் கொடுத்தாங்களா? முழுக்க முழுக்க எல்லாத்தையும் விட்டுறது. அதற்கு நேரம் ஒதுக்கப்படணும், அது தவறல்ல, அது கட்டாயம். ஆனால் வாழ்நாள் முழுக்க அபூதர்தா ரதி எல்லாம் வீட்டில் இருக்கிறது இல்லை. சல்மான் ஃபாரிசி ரதி எல்லாம் வீட்டுக்கு வந்து பார்த்தா, வாங்க சாப்பாடலான்னா நோன்பு வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. காலம் முழுக்க நோன்பு. அவர் எங்கன்னு கேட்டாங்க வந்தவொடனே, அவர் வீட்டிலலாம் இருக்க மாட்டார், பள்ளிவாசலில் படுத்திருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வர்றது இல்லையா? வர்றதில்லை. கூட்டிகிட்டு வந்தாங்க. நோன்பை முறிக்க சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. இரவு ஆனவொடனே எந்திரிச்சு தொழுவு நின்றுட்டார். இஷாலேருந்து அப்படியே விடிய விடிய தொழுக. படுங்க நீங்கள் என் கூட, நீ என் கூட படுங்க கொஞ்ச நேரம், நான் சொல்லும்போது தான் எந்திரிக்கணும். சல்மான் ஃபார்சி ரதி எல்லாம் சொன்னார். அவர் இடையில இடையில எந்திரிக்கிறார். எந்திரிக்கும் போதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அழுத்தி தூங்குங்க முதல்ல. மூணு மணி தாண்டின பிறகு தஹஜ்ஜுடைய நேரம் வந்தவொடனே அதில் சல்மான் பார்சி ரதி எல்லாம் அவங்கள எழுப்பி விட்டாங்க. அபூதர்தா ரதி எல்லாம் எழுப்பின, இப்போ எந்திரிங்க, இப்போ தான் நீங்கள் தொழுகணும். இரவு தொழுகைன்னா இப்போ தான் அது. விடிய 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 தொழுதீங்கன்னா அப்புறம் காலையில் உங்களுடைய வேலைகள் என்ன ஆகும்? உங்கள் கண்ணுக்குள்ள ஹக்கு என்ன, தூங்க வேணாமா கண்ணுக்கு என்று பேசினார்கள். இது வந்து ஒரு சின்ன உதாரணங்கள். ஒவ்வொரு சஹாபிகளும் தன்னை பற்றிய மறுபரிசீலனை செய்து கொண்டே இருப்பார்கள். இதற்கு பெயர் அரபியில தஹ்லியத்துன், தேவையில்லாததை களைவது. சொல்லிலே, செயலிலே, எண்ணத்திலே, நம்முடைய ஒவ்வொரு பண்பாடுகளில் எதெல்லாம் தப்போ அதெல்லாம் எடுத்துடணும். அதில் எனவே தான் அதில் அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் வாயில கூழாங்கல் போட்டு உட்காந்துருப்பாங்க, சின்ன சின்ன கல் போட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன் இப்படி கல்லை வச்சுருக்கீங்க வாயில்? அதனால் எவ்வளவு ட்ரைனிங் எடுத்தாலும் எவ்வளவு பயிற்சி எடுத்தாலும் இந்த நாக்கு சும்மா இருக்கிறது இல்லை. சும்மா இருந்தால் எதையாவது பேசுது, எதையாவது தேவையில்லாத விஷயத்தை பேசி விடுகின்றேன். நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற காரியங்கள் என் நாவிலிருந்து அசால்ட்டாக வெளியே வருது. என்னுடைய வார்த்தைகள் இது அல்லாவுக்கு பொருத்தம் இல்லைன்னு தெரியுது, ஆனால் வந்து விடுகிறது. இதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டால், இந்த நாக்குக்கு வேற வேலை கொடுக்கணும். இந்த நாக்குக்கு வேற வேலை என்னன்னா கள்ளத்துக்கு வாயில போடுறது தான்.
நீங்கள் யோசிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனக்கு தெரியும், தன்னுடைய செயல்பாடுகளில் எது சரி எது தவறு என்று நமக்கே தெரியும். ஆனால் தவறை பழகிவிட்டோம் என்பதற்கு தொடர்ந்து செய்வதல்ல, அதை திருத்துவதற்கு என்ன வழி? இதுக்கு பேர் தஹ்லியத்துன், தங்களை தாங்களே திருத்திக் கொள்வது. ரெண்டாவது தஹ்லியத்துன், அணிய வேண்டிய விஷயங்கள் அணிகிறது. அழுக்க ஃபுல்லாக எடுத்துட்டு நல்ல விஷயங்களை ஃபுல்லாக கூட்டணும்ல. தஹ்லியத்துன் என்று சொன்னால் ஆபரணம் அணிதல் என்று அர்த்தம். நல்ல பண்புகள், நல்ல பழக்கங்கள், நல்ல கேரக்டர்கள், குணங்கள், இதெல்லாம் பழக்கப்படுத்தணுமா. இருபத்தி ஓரு நாள் ஒருவர் ஒரு தொடர்ந்து ஒரு பண்பை செய்து கொண்டே இருந்தால் அவர் பழகிடுவார். இருபத்தோரு நாள் சுப தொழுது தூங்குங்க, வாழ்நாள் முழுக்க தூங்கிக்கிட்டே இருப்பார். இருபத்தி ஒரு நாள் எந்திரிச்சு கஷ்டப்பட்டு தூங்க மாட்டேன்னு எந்திரிச்சு உட்காருங்க. இருபத்தி ஓராவது நாள் உங்களுக்கு அது பழக்கமாக மாறும். நல்ல பழக்க வழக்கங்கள் என்பது பிறப்பிலே இருப்பதல்ல, அது பயிற்சியிலே வருவது. எனவே நம்மிடம் இருக்கின்ற பழக்க வழக்கங்களில் எதெல்லாம் தேவையானவை, எதெல்லாம் நல்ல குணம், எதெல்லாம் சிறந்த பண்பாடுகள், இதையெல்லாம் வாழ்க்கையில் சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். கடைசி நிமிடங்கள் வரை நற்பண்புகளை படித்தவர்கள் சஹாபிய பெருமக்கள். இப்போ நம்ம யோசிக்கிறோம், நம்மள்கிட்ட எந்த குணம் இருந்தால் நன்றாக இருக்கும். தயாளத்தன்மை கம்மியாக இருக்குதா, அதை வளர்த்துக்கிறணும். கஞ்சத்தனம் அதிகமாக இருக்கிறதா, அதை குறைத்து தயாளத்தை கூட்ட வேண்டும். இப்படி ஒரு முடிவு எடுக்கணும். நம்மிடம் வீண் விரயம் அதிகமாக இருக்கிறது, அப்போ அந்த குணத்தை நாம் நிறுத்தி சிக்கனத்தை பழக வேண்டும். இதெல்லாம் நம்ம உள்ளத்துக்கு செய்ய வேண்டிய பண்பாடுகள். அப்போ உள்ளத்திற்கு என்று சில விஷயங்களை களைய வேண்டியது இருக்கிறது, உள்ளத்திற்கு சில விஷயங்களை கூட்ட வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், கத் அஃலஹ மன் தஸக்கா. யார் உள்ளத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி சரி பண்ணி விட்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். ஒமன் ஹாப மன் தஸ்ஸாஹா, யார் உள்ளத்தை பாலடைய விட்டு விட்டார்களோ அவர்கள் அழிந்தார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது என்றால் உள்ளம் குறித்த சிந்தனை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜஸதி ல முல்கா, உடம்புல ஒரு சத துண்டு இருக்கு. இதா சலஹத், அந்த சத துண்டு சரியா போயிடுச்சுன்னா சலஹ ஜஸதுக்குள் உடம்பெல்லாம் சரியா போயிடும். இதா ஃபசதத், அந்த சத துண்டு உடம்புல இருக்க அந்த சத துண்டு கெட்டு போச்சுன்னா எல்லாம் கெட்டு போயிடும். நாங்கள் அலா வகையல் கல்ப், அதுதான் உங்கள் உள்ளம். அப்போ உள்ளத்தின் மேம்பாடு என்பது ரொம்ப முக்கியமானது. உள்ளத்தை மேம்படுத்துவது குறித்த சிந்தனை ஓட்டம் நமக்கு தேவை. குர்ஆன்ல பல இடங்களில் சத்தியம் செய்து அல்லாஹ் சொல்லுகிறான், கதஃப்லஹ மன் தஸக்கா, உள்ளத்தை கொஞ்சம் சரி பண்ணுங்க. அதுதான் வணக்கம். தொழுகைக்கான நோக்கம் என்ன? உள்ளத்தின் பண்பாடுகள் தான். எதுக்கு ஹஜ்ஜு? ஹஜ்ஜுக்கு போனால் ஹஜ்ஜில் எத்தனை ஹஜ்ஜு, எப்படி உம்ரா செய்யணும் அப்படி சொல்ல குர்ஆன்ல. வலா ரஃபஸ வலா ஃபுசூகா வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜு. ஹஜ்ஜுக்கு போனால் சண்டை போடாத, திட்டாத, அடிச்சுக்காத, அமைதியாயிரு. இதுதான் குரான். ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜு எப்படி செய்யணும்னு பேசணும்னா ஹஜ்ஜில் போய் செய்ய வேண்டிய காரியத்தை பேசவில்லை. ஹஜ்ஜு செய்யறீங்க சரி, உங்களிடத்தில் இந்த பண்பு வந்துருச்சான்னு பாருங்க. என்ன சலாத்தை தொழுகை என்ன செய்யும்? தொழுது கொண்டே இருந்தால் என்ன செய்யும்? என்ன சலாத்தை தன்ஹானில் ஃபஹ்ஷாய் வல் முன்கரி, மானக்கேடான அருவருப்பான எல்லா காரியங்களை விட்டு இந்த தொழுகை உங்களை தடுத்து நிறுத்திடும். அதுதான் தொழுகை. அப்ப தொழுகை என்பது நம்மை மேம்படுத்துகிறது, ஹஜ்ஜு என்பது நம்மை உள்ளத்தை பண்படுத்துகின்றது. எல்லா வணக்க வழிபாடுகளின் நோக்கமும் உள்ளத்துக்கான ட்ரைனிங். எல்லாம் அடுத்து ட்ரைனிங் எல்லாம் கரெக்டு தான், ஆனால் பயிற்சி மட்டும் வரமாட்டேங்குது, உள்ளம் மேம்பட மாட்டேங்குது. பல ஆண்டுகள் எல்லா வணக்கங்களும் நடக்கிறது, ஆனால் எதில் மாற்றம் நடக்க வேண்டுமோ அந்த கல்வியில் எந்த தசீர் பிரதிபலிப்பும் இல்லை என்று சொன்னால் நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நம்ம வணக்கத்தில் என்ன குறை இருக்கிறது என்று யோசிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்தை மேம்படுத்துகின்ற நல்ல பாக்கியத்தை நமக்கு நல்குவானாக. சொன்ன.